ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டுன்னு பலன் கிடைக்க சனிக்கிழமை பரிகாரம். இந்த ஒரு பொருளை உங்கள் வீட்டிற்கு வெளியே ஊதி விடுங்கள், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். ஆமாங்க, அது என்ன பரிகாரம், எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், அதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்றத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தான் நம்ம செய்யணும். இந்த பரிகாரம் ரொம்பவுமே எளிமையானது. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகம் தாங்க நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம். இதனுடைய பலன் நம்மளுக்கு பல மடங்கு அதிகமாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் எனக்கு சரியில்லைங்க, எனக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்குது, க கண்டக சனி நடக்குது, பாதச்சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, என்னோட கோச்சார ரீதியாக ராகு கேது சரியில்லை, இது மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவானால் ஏற்படுகின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இது ஒரு சூப்பரான ஒரு பரிகாரம்னே சொல்லலாம். இந்த பரிகாரம் வந்து செய்யும்போது இது அனைத்து பிரச்சனைகளுமே சரியாகிவிடும். ச சனி பகவான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு ஐயோ ஏழரை சனி நடக்குது அப்படின்னு நிறைய பேர் பயந்துக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. ஏழரை சனி நடக்கும்போது நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை பேரு கிடைக்கும். சனி மாதிரி யாருமே கொடுப்பாரும் இல்லை, சனி மாதிரி யாரும் கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு பழமொழியே சொல்லுவாங்க. அதனால சனி பகவானை நினைத்து நாம பயப்பட தேவையே கிடையாது. நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப சரியாக நம்மளுக்கு நன்மைகளையும் தீமைகளையும் அளிப்பவர் சனி பகவான். ஒரு சில கர்ம வினைகளால நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய துன்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது அப்படின்னா அதிலிருந்து நம்மளுக்கு முழுவதுமாக விடுவிக்க முடியாவிட்டாலும் ஓரளவுக்கு வரக்கூடிய பிரச்சனை குறைவதற்கு இந்த பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப எளிமையானதும் கூட. இந்த பரிகாரம் செய்யறதும் ரொம்பவுமே எளிமையானது, நாமளே செய்து கொள்ளலாம். அதனால இதற்கு பெரிய கோவிலுக்கு போகணும், அங்கே போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். அதனால சனி ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகுவதற்கு இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். சரிங்க, இப்ப நம்ம பரிகாரம்னு சொல்லிட்டோம். தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா எள்ளு. இந்த எள்ளு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல கூட தெரியுது. கருப்பு எள்ளு தான் நம்ம யூஸ் பண்ணணும். இதுக்கு வந்து ஒயிட்டு எள்ளெல்லாம் நீங்கள் வெள்ளை எள்ளெல்லாம் எடுத்துக்க கூடாது. இந்த கருப்பு எள்ளு நீங்கள் மளிகை கடைகள்லையே நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சு இதை எதுவுமே பண்ண வேணாம். அப்படியே ஒரு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன டப்பாவில் வச்சுட்டு அதில் சும்மா கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் உங்களுடைய வலது கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் செய்ய சொல்லலாம். இல்லைங்க எங்கள் வீட்டில் நான் தனியாக தான் இருக்கிறேன், எனக்கு நான் தான் செஞ்சுக்கணும் அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, நீங்களே செஞ்சுக்கோங்க. கொஞ்சமாக எடுத்துக்கோங்க அந்த எள்ளு பொடியை வந்துட்டு. நிறைய எடுத்துக்க கூடாது, ஏன்னா சுற்றும் போது நாம் சுற்றி தான் அதை இது பண்ண போகிறோம். அதனால் நம்ம மேலே எல்லாம் விழுகாமல் சிந்தாமல் நம்ம கைக்கு அடக்கமாக கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பவுட்ரு எடுத்து வச்சுட்டு நல்லா உங்கள் தலையை வந்து மூணு முறை கிளாக் வைஸில் சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு நல்லா இப்படி கை கால் எல்லாம் நீவி விட்டுக்கோங்க. அப்படியே தடவி விடுவாங்க. உள்ளே இருக்கிற சக்திகளையும் தீய சக்திகளை வெளியேற்ற வெளியேறுற மாதிரி அது மாதிரி எடுத்துட்டு உங்கள் வீட்டிற்கு வெளியில் வந்துக்கோங்க. வெளியில் வந்துட்டு அதை அப்படியே ஊதி விட்டுருங்க. உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த எள்ளு பொடியை வந்து அப்படியே ஊதி விடுங்க. ஊதி விடும்போது உங்கள் மேலே படாதவாறு கையை கொஞ்சம் தள்ளி வச்சு நீட்டிட்டு ஊதி விடுங்க. அது வந்து இந்த பிரபஞ்சத்திடம் போய் சேர்ந்து விடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு நன்மைகள் நடக்கும். ஒன்று, பிரபஞ்சத்துக்கிட்ட வந்துட்டு நாம் ஒப்படைச்சிடுறோம். இதை ஊதி விடுறதுக்கு முன்னாடி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய ராகு கேதுவால இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எனக்கு சரியாயிடணும், எனக்கு நன்மைகளே நடக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த எள்ளு பொடியை வந்து ஊதி விட்டுருங்க. ஒன்று, நம்ம சனி பகவானுக்காக இந்த பரிகாரம் செய்கிறோம். ரெண்டு, இதை ஊதி இந்த பிரபஞ்சத்திடம் நம்ம ஒப்படைச்சிடுறோம். அப்ப ரெண்டு பேருக்கிட்டையுமே நாம நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லிட்டோம். அப்ப அவங்க பார்த்துப்பாங்க. இந்த பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்க ஒரு ஐந்து வாரம் செய்யணும். சனிக்கிழமை நீங்க மாதவிடாய் காலமா இருக்கிறீங்க பெண்கள், நாங்க செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். இதை வந்து நம்ம பூஜை அறையில செய்யறது கிடையாது. அதனால நீங்க இத இந்த பரிகாரத்தை வந்து நீங்க மாதவிடாய் காலத்திலையும் செய்யலாம். இந்த பரிகாரம் செய்யும் போது மேற்கு திசையை பார்த்து நீங்க நின்னுட்டு செய்யணும். நீங்க அதை சுத்துறதா இருந்தாலும் சரி, வெளியில போய் நீங்க ஊதி விடுறதா இருந்தாலும் சரி, மேற்கு நோக்கி மேற்கு திசையை பார்த்து நின்று அதை எல்லாமே செய்யுங்க. மேற்கு பக்கமா நின்று நல்லா கிளாக் வைஸ்ல மூணு தடவை உங்க தலையை சுத்திட்டு வெளியில வந்து கையை நீட்டி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அதை அப்படியே ஊதி விட்டுருங்க அந்த எள்ளு பொடியை. இதையும் நீங்க மேற்கு திசையில் நின்று தான் செய்யணும். அதனால இதை கவனமா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் இதை தொடர்ந்து நம்ம அஞ்சு வாரம் செய்ய சொல்லியிருக்கோம். அதனால தான் இந்த எள்ளை வந்து நல்லா பவுடர் பண்ணி ஒரு பாக்ஸில் ஒரு ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து வரக்கூடிய சனிக்கிழமைகளில் ஒரு ஐந்து வாரம், நீங்கள் மூணு வாரம் செய்கிறப்பவே உங்களுக்கு ரிசல்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு இந்த சனி நடக்குதுங்க, கண்டக சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, பாதச்சனி நடக்குது, எங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு, இந்த மாதிரி நீங்கள் புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு சனிக்கிழமையுமே நீங்கள் இதை செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பரிகாரம் செய்யும்போது இது அனைத்தில் இருந்தும் ஒரு விடுதலை கிடைச்ச மாதிரி ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் தாங்க. இது அப்படி பவர்ஃபுல்லாக உங்களுக்கு வேலை செய்யும். கை மேலே பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப எளிமையானது. இதை போய் நம்ம ஒரு எள்ளு இருபது ரூபாய்க்கு வாங்கினா கூட போதுங்க. ஒரு இருபது ரூபாய்க்கு எள்ளு வாங்கி அதை நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க, வலது கையில் மூணு தடவை கிளாக் வைஸில் சுற்றி உங்கள் வீட்டிற்கு வெளியில் வந்து மேற்கு திசையை பார்த்து நின்று மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு ஊதி விட்டுருங்க. இவ்வளவுதான் நம்ம எளிமையாக செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிங்க, ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் கண்டிப்பாக பெருமளவு குறையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.